கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவின் இந்த இறைவாக்கு, ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசிற்கு சேருவதில்லை, அவருடைய திட்டப்படி நடப்பவர்கள் அவர்கள் மட்டுமே விண்ணரசிற்கு சேர்வார்கள் என்று சொல்லுகிறது இறைவாக்கு. அதோடு மட்டுமல்லாமல் பாறை மீது தன் வீட்டை கட்டுகின்ற அறிவாளி என்று சொல்லுகிறது. பாறை மீது, பாறையாகிய இயேசுவின் மீது தன் வீட்டை எந்த மனிதன் கட்டுகிறாரோ அவர் ஆசிர்வதிக்கப்படுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவ வாழ்வை விசுவாசத்தை பெற்றுக்கொண்ட நாம் அந்த விசுவாசத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். இதுவரையில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியோர்கள், குருக்கள், துறவரத்தார், திருச்சபையினுடைய உறுப்பினர்கள் சமுதாயத்தில் ஒரு கருத்தியலை உருவாக்கியிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் என்றால் பிறர் நல சேவையில் இருப்பவர்கள், பிறருக்கு உதவி செய்பவர்கள், ஏழைகளில்பான் அவர்களுடைய இதயம் ஓடி செல்லும், ஏழைகளுக்காக அவர்கள் உழைப்பார்கள், நோய்வாய்ப்பட்டவர்களை சந்திப்பார்கள் என்று கிறிஸ்துவினுடைய முகத்தை இந்த மனிதர்கள் உலகத்திற்கு சொல்லுவார்கள் என்ற ஒரு எண்ணம் மக்களிடையே இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதை ஒவ்வொரு நாளும் நாம் மெய்ப்பிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையினாலும் செயலாலும் நாம் கிறிஸ்துவின் சீடர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை, நாம் பேசுகின்ற முறை, நாம் வாழுகின்ற நல் ஒழுக்கம், நம்முடைய பிறரன்பு சேவை, இவை அனைத்துமே கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவினுடைய பிரதிபலிப்பாளர்கள், தந்தையினுடைய பிள்ளைகள். எனவே கடவுளின் குணங்களை, கடவுளின் அதிசயமிக்க குணங்களை நாம் இந்த உலகத்தில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த கிறிஸ்துவத்தின் வழியாகத்தான் உண்மை கடவுள் வாழ்கிறார் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும்.
எதிரிகளை அன்பு செய்வதும் எதிரிகளுக்காக ஜெபிப்பதும் நம்மை துன்புறுத்துவோருக்காக ஜெபிப்பதும் கிறிஸ்துவத்தினுடைய தனித்தன்மை. எனவே இப்பேற்பட்ட வாழ்க்கை முறைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொள்ளுகின்ற போது அது நிறைவான வாழ்க்கையாகவும் எடுத்துக்காட்டான வாழ்க்கையாகவும், அதோடு மட்டுமல்லாமல் நம்மை நம்முடைய வாழ்க்கையின் வழியாய் கிறிஸ்து இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தப்படுகிறார். கடவுள் இந்த உலகத்தில் தெரியப்படுத்தப்படுகிறார். அப்படி நாம் வாழுகின்ற போது நம் வாழ்க்கை வளமையாக இருக்கும். ஆண்டவர் நம்மோடு பயணம் செய்வார். அதுதான் ஆண்டவரின் பாறை மீது கட்டப்பட்ட வாழ்க்கை முறை. செபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரித்து எங்களோடு நீர் பயணம் செய்கிறீர். உமது அருளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை பயணங்களில் நாங்கள் நல்ல வாழ்க்கையோடு வாழ வேண்டும் என்று புறப்பட்டு போகின்ற போது அவ்வப்போது ஏற்படுகின்ற சறுக்கல்கள், தடுமாறல்கள், பாவங்கள், பலவீனங்கள் எங்களை வீழ்த்தி விடுகின்றன. சக்தியற்ற மனிதர்களாக நாங்கள் மாறிவிடுகிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, உமது தெய்வீக பிரசன்னத்தை நாள்தோறும் எங்களுக்கு தந்து எப்பொழுதும் எங்களை வழிநடத்தும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.